இது உங்கள் வளம் காணொளி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம செண்டி தோட்டத்தை தான் பார்வையிட வந்திருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பூ பூவாக பூத்து குலுங்கி கிடக்குது. 2 நாளைக்கு முன்னால் வந்து பார்த்துட்டு போயிருந்தோம் அந்த தோட்டத்தை, எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு அறுவடைக்கு தயாராக இருக்கான்னு. இப்போ அறுவடைக்கு தயாராகவே இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் இன்றைக்கி வந்து சந்தை விலை பூ வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. அதனால் வந்து நாங்கள் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை அந்த நேரத்தில் வந்து விலை ஏறும்னு எதிர்பார்க்குறாங்க. அந்த காலத்தை எதிர்நோக்கி இருக்கிறோம். வர்ற ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை 3 நாள் நல்லாயிருக்கும் அப்படின்னு சந்தையில் சொல்லியிருக்காங்க. அதனால் திருப்பி இன்னொரு தடவை வந்து பார்க்குறோம். இங்கே பாருங்கள், பூவெல்லாம் நல்லாவே வளர்ந்துருக்குது. பூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். மொத்தம் இந்த தோட்டத்தில் வந்து 3300 செடிகள் வச்சோம். இந்த 3 நாள்லேயே எல்லா அறுவடையும் முடிச்சிடலாம்னு நினைக்கிறோம். ஏன்னா வந்து அதுக்கு பிறகு சந்தையில் சரியாக விலை போகாதான் ஒரு வாரம் 10 நாளைக்கு. அதனால் இப்போவே இருக்கிறது எல்லாத்தையும் பறிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தில் இருக்கிறோம். பார்த்துட்டே வாங்க. இப்போ பாருங்கள், இது வந்து முழுசாக மலர்ந்த மலர் எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள். முழுசாக மலர்ந்த மலர் எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட 8-9 சென்டிமீட்டர் பெரிய மலர் இருக்குது. இது இன்னும் மலரலை. இந்த பாருங்கள், இது உள்ளுக்குள்ளே வந்து பச்சையாக இருக்கிறதெல்லாம் வந்து இது இல்லை பாருங்கள். இந்த பாருங்கள், இதான் வந்து நல்ல முழுதும் முற்றிய மலர் இதுதான். இப்போ இது வந்து முற்றாத மலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இந்த மலரில் வந்து மலருக்கு கீழே காய் இருக்குன்னு சொல்லிட்டு இன்னொரு காணொலியில் போட்டிருந்தேன். பொதுவாக இதுக்கும் காய் இருக்கும். இந்த பாருங்கள், இது எல்லாமே காய் தான். இது ஒரு காய் மாதிரி இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து சின்ன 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 காய்கள் நிறையா இருக்கும். அது விதையாக மாறும். இருந்தாலும் இந்த ரகம் வந்து ஒரு ஹைப்ரிட் ரகம்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து விதை முளைக்காதுன்னு சொல்கிறாங்க. புதுசாக ஒவ்வொரு முறையுமே வந்து நம்ம கன்று வாங்கி தான் ஊனணும்.
இப்போ வந்து ஓரளவுக்கு முற்றிய மலராக இருந்தால் கூட இந்த தடவை அறுவடை செஞ்சிடலான் இருக்கோம். அப்படி அறுவடை செய்யும்போது நமக்கு எத்தனை மலர்கள் ஒரு செடிக்கு கிடைக்குதுன்னு பார்ப்போம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13. ஒரு செடிக்கு வந்து 13 மலர்கள் நமக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். 3300 செடி வந்து 5 இது போட்டாலே கிட்டத்தட்ட நமக்கு வந்து 3 15,000 மலர்கள் கிடைக்கும். இது மாதிரி சரியாக மலராத மலர்களை கூட வந்து அறுத்துக்கிட்டு வர சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து சந்தை விலை வந்து அதுக்கு பிறகு நமக்கு வந்து இதாக இருக்காது. அதனால் எல்லாத்தையுமே அறுத்துக்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. அடுத்த 10 நாளைக்கு வந்து பூக்கள் வந்து நம்ம இந்த பாருங்கள், இது எவ்வளோ பெரிய மலராக இருக்குன்னு. இந்த மலரை அளந்து பார்ப்போமா? கிட்டத்தட்ட 9 சென்டிமீட்டர் இருக்குது. இந்த மலரை அளந்து பார்ப்போம். இது 10 சென்டிமீட்டர் இருக்குது. ஏற்கனவே வந்து உங்களுக்கு செடியை அளந்து காமிச்சிருக்கேன் எவ்வளோ உயரம் இருக்குன்னு. 80 சென்டிமீட்டர் வரைக்கும் இருந்துச்சு. இப்போ செடி வளர்ச்சி வந்து அதே அளவில் தான் நிற்கிது. ஆனால் இப்போ மலர் பெருசாகிக்கிட்டு போகுது. இங்கே பாருங்கள், செடியோட வளர்ச்சி எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். கிட்டத்தட்ட 78 சென்டிமீட்டர் இருக்குது. அதே வளர்ச்சி தான், ஆனால் பூக்கள் அதிகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது, பெருசாகவும் வந்துக்கிட்டு இருக்குது. செடி வளர்ச்சி இதுக்கு மேலே போகாதுன்னு நினைக்கிறேன். இது வந்து குட்டை ரகம். இந்த செண்டி எப்படி வந்து மகரந்த சேர்க்கை நடக்குது, அது எப்படி வந்து பூ வந்து வளர்ந்து அதுக்குள்ளே காயெல்லாம் எப்படி வருதுங்கிறத பற்றி இன்னொரு காணொலியில் தனியாக பார்ப்போம். இப்போ வாங்க, தோட்டத்துக்குள்ளே நடந்து போயிட்டே இருக்கேன், பாருங்கள் எல்லாத்தையும். இந்த செடியில் 1 2 3 4 5 5 தான் அறுவடைக்கு வரும். இதில் வந்து இந்த இது மாதிரி இது 2 3 3 தான் அறுவடைக்கு வரும் போல் இருக்குது. இந்த செடியில் நிறைய அறுவடைக்கு வருது. 1 2 3 4 5 6 7 8 8 வருது. சில செடிகளில் 10 இருக்குது, சில செடிகளில் 5 இருக்குது. இந்த பாருங்கள், இதில் எல்லாமே மலர் அறுவடைக்கு வந்துடும். இது அறுவடைக்கு வந்துடும், இது அறுவடைக்கு வந்துடும், இது அறுவடைக்கு, எல்லாமே அறுவடைக்கு வந்துடும்.
இப்போ வந்து இந்த தோட்டத்துக்குள்ளேயே சின்ன சின்ன காய்கறி செடிகள்லாம் அங்கங்கே வச்சுருக்கோம். அதை பற்றி ஒரு தடவை பார்வையிட்டுட்டு போயிடுவோம். இந்த தோட்டத்தோட வரலாறை பற்றி கொஞ்சம் சொல்கிறேன், இப்போது நீங்கள் அதை தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து ஒரு ஏக்கரில் 3ல் ஒரு பகுதி, ஒரு ஏக்கரில் 3ல் ஒரு பகுதி சிறிய தோட்டம்தான். இதில் வந்து நமக்கு ஏற்கனவே தென்னை போட்டு அது சுற்றிலும் வேலி போட்டிருந்தோம். அதனால் வந்து இப்போ இந்த இடம் சும்மா இருக்கிறதுனால ஏதாவது காய்கறி பயிரிடலாம்னு சொல்லி யோசனை பண்ணோம். அப்படி பார்க்கையில் வந்து மிளகாய் பயிரிடலாம், வத்தலா வந்து பறிச்சிடலாம், வத்தலா பறித்து வச்சுக்கிட்டு மொத்தமாக விற்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை பண்ணியிருந்தோம். அப்புறம் பார்க்கும்போது மருந்தெல்லாம் நிறையா அடிக்க வேண்டியிருக்கும், அதுக்கு வந்து இது செண்டியே வைக்கலாம், இதுவே நல்ல விளைச்சல் இருக்கும்னு சொன்னாங்க. அதனால் நம்ம இதை வந்து 2 தடவை உழுதோம். வந்து டிராக்டர் வச்சு 2 தடவை உழுதோம். உழுதுட்டு பட்டம் பிரித்தோம். 3.5 அடிக்கு ஒரு பட்டத்தை பிரித்தோம். பட்டத்தை பிரிச்சுட்டு ட்ரிப் இரிகேஷன் போட்டோம். ஏன்னாக்கா வந்து நம்மளால் வந்து தண்ணி பாய்ச்சிக்கிட்டே இருக்க முடியாது, அதனால் ட்ரிப் இரிகேஷன் போட்டோம். ட்ரிப் இரிகேஷன் போட்டுட்டு அது மாதிரி களை தொல்லைகள் எல்லாம் நமக்கு வந்து போகணுங்கிறதுக்காக அடிக்கடி நம்ம களை பறிச்சுக்கிட்டு இருக்க முடியாது, அது ஒரு பெரிய தொல்லையாக இருக்கும் அப்படின்னா நம்மளால் இதை முழுசாக பாதுகாக்க முடியாது. அதனால் என்ன பண்ணோம்னா இதுக்கு வந்து மேலே அந்த மல்ச்சிங் ஷீட்டு போட்டோம். தெரியுதா மல்ச்சிங் ஷீட்டு? மல்ச்சிங் ஷீட்டு போட்டோம். அந்த மல்ச்சிங் ஷீட்டு வாங்கும்போதே 40 சென்டிமீட்டருக்கு ஒரு இடத்துல ஒரு ஓட்டை இருக்கும், 2 வருஷம் இருக்கும். அதை வாங்கி போட்டோம். போட்டுட்டு அந்த ஓட்டையிலெல்லாம் செண்டி செடியை வாங்கி நடவு நட்டுட்டோம். நட்டு 20 நாள் வரைக்கும் எந்த உரமுமே போடலை. ஏன்னா செடிக்கு வந்து இது வரும் அப்படின்னு சொல்லிட்டு உரத்தை தாங்க முடியாதுன்னு சொல்லி ஒரு 18ஆம் நாள் அது மாதிரி வந்து வேம்ங்கிற இயற்கை உரத்தை வச்சோம். அந்த வேம் என்ன பண்ணோம்னாக்கா அது ஒரு நுண்ணுயிர். அந்த வேரில் வச்சோம்னாக்கா அது வேர்க்குள்ளே போய் இருந்துக்கிட்டு வேர்லேயே வாழும். அது பக்கத்தில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் எல்லாம் எடுத்து செடிகளுக்கு கொடுக்கும். அது மாதிரி ஒன்று வச்சோம். அதுக்கு பிறகு வந்து ஒரு 25 நாளில் வந்து உரம் வச்சோம். உரம் வந்து காம்ப்ளெக்ஸு 20 20 20ன்னு சொல்லிட்டு complex NPK, nitrogen, potash, phosphate அந்த மூணும் கலந்த கலையை வந்து ட்ரிப்பில் வச்சோம். அந்த பாருங்கள், அந்த ட்ரிப்பு தான். தனியாக நம்ம ஆள் வைக்கல, அந்த ட்ரிப்லேயே உள்ளுக்குள்ளே வந்து வெஞ்சுரி வச்சுருக்கோம். அது வழியாக உறிஞ்சி எடுத்துருச்சு. அப்புறம் ஒரு 10 நாள் கழித்து திருப்பி வந்து உரம் வச்சோம்.
செண்டி தோட்டத்தெல்லாம் சுற்றி பார்த்தோம். அங்கே சில காய்கறிகளும் வச்சுருக்கோம். அதை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு போவோம். அந்த காய்கறிகள் எப்படி வளர்ந்துருக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாருங்கள், அந்த இடத்துல ஒரு ரோஜா செடி இருக்குது. இது வந்து மல்லி செடி. மல்லின்னா மல்லிகை பூ செடி. இந்த இங்கே வந்து மிளகாய் செடி வச்சுருக்காங்க. இப்போ தான் புதுசாக வச்சது. இனிமேலுக்கு தான் இது வந்து வளர்ந்து பூக்கும். இந்த பாருங்கள், அன்றைக்கி எப்படி இந்த செடியை பார்த்தோம், இன்றைக்கி எவ்வளோ பெரிய இலையாக இருக்குது பாருங்கள். ஐயோ ஐயோ, 2 நாளில் எவ்வளோ பெருசாகிடுச்சு இலை. இது வந்து பூசணியோ இல்லை வந்து சுரக்காயாவோ இருக்கணும். இது வளர்ந்த பிறகு தான் என்னால் கணிக்க முடியும். இந்த பாருங்கள், ஏதாவது துளிர் வந்திருக்கு. இது அந்த வேலியில் ஏற்றிடலாம்னு சொல்லி வேலிக்கு பக்கத்தில் போட சொல்லியிருக்கோம். இந்த பாருங்கள், இது ஒரு செடி. இது வந்து பூசணிக்காய் இல்லாட்டி ஏதாவது பரங்கிக்காயாக இருக்கணும். உங்களுக்கு தகவல் தெரிஞ்சால் கூட சொல்லுங்கள். அந்த இலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது வட்டமாக இருந்துச்சு. இதில் வந்து ஐங்கோணங்கள் இருக்குது. 1 2 3 4 5 கோணங்கள் இருக்குது. இது என்ன செடின்னு அடுத்த தடவை தெரிஞ்சுக்குவோம். நம்ம காய்க்கும் போது கட்டாயம் சொல்லிடுறேன் இது என்ன செடின்னு. இதை பாருங்கள், பரங்கிக்காய். இதுவும் ஐங்கோணத்தில் தான் இருக்குது. இருந்தாலும் அந்த இலை வேறு மாதிரி இருக்குது. இந்த இது பாருங்கள், செடி அவரை. அவரை பொதுவாக பெரிய பந்தலில் படர்ந்து போகும். இது இலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது அவரை எனக்கு நல்லாவே தெரியும். இந்த பாருங்கள், இதில் ஏறிடுச்சு. செடி அவரைனாலும் சின்ன அளவில் காய்க்கும்னு நினைக்கிறேன். பந்தலில் போகாமல் சின்ன அளவில் காய்க்கிறது தான் செடி அவரை போல் இருக்குது. இந்த வரிசையை ஃபுல்லாக மிளகாய் வச்சுருக்காங்க. அப்படியே பப்பாளி மரத்தை பார்த்துட்டு போவோம், ஏதாவது புது காய் இருக்கான்னு. இந்த பப்பாளி காய் எதுவும் பழுக்கிறதுக்கு தயாராக இல்லை. ஒரு பழம் பழுத்து அப்படியே விழுந்து கிடக்கு. இது அப்படியே ஓட்டப்பட்டிருக்கு. ஏதோ பறவைகள் சாப்பிட்ருக்கு. மற்றது நம்ம பறிக்கிற மாதிரி பழம் எதுவும் இல்லை. இப்போ தான் 2 நாளைக்கு முன்னாடி வந்து பறிச்சுட்டு போனோம்.
அப்படியே இந்த பக்கம் வருவோம். இந்த பக்கமும் கொஞ்சம் செடிகள்லாம் இருக்குது, பார்த்துட்டு போயிடுவோம். சில செடிகள் எனக்கு நல்லாவே தெரியும், ஒரு சில செடிகள் மட்டும்தான் தெரியாது. இது பாருங்கள் வெண்டை செடி. இந்த இருக்குது பாருங்கள் வெண்டை செடி. 1 2 3 4 5 3 2 5 2 2 4 1 5 5 இதழ் இருக்குது. ஏற்கனவே ஒரு காணொலியில் ஃபைபனாசின்னு ஒரு நம்பரை பற்றி சொல்லியிருந்தேன், எண்களை பற்றி. ஃபைபனாசி எண்கள் படி தான் இது வந்து வட்டம் இதெல்லாம் இருக்கும். இது வந்து கொத்தவரங்காய். இது வந்து கத்தரி செடி. இது என்ன செடின்னு எனக்கு தெரியல, களையானும் தெரியல. களை நிறையா முளைச்சி கிடக்கு. அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம செண்டி தோட்டம் எப்படி அழகாக பூத்து குலுங்கி கிடக்குன்னு பார்த்துருப்பீங்க. இதில் 3300 செடிகள் வச்சோம். ஒவ்வொரு செடிக்கும் குறைஞ்சபட்சம் 5 பூவாவது வரும்னு நினைக்கிறேன். 4500 பூக்கள் கிட்ட 15,000 பூக்கள் கிட்ட நம்ம பறிக்கிறதுக்கு தயாராக இருக்குது. இதில் நம்ம வந்து ஓரளவுக்கு முத்துனதை மட்டும் இல்லாமல் ஓரளவுக்கு முத்துனது, பாதி முத்துனது எல்லாமே அறுத்தரலான் இருக்கோம். ஏன்னா இந்த சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை டைமில் தான் இது விற்கும். அதுக்கு பிறகு ஒரு 2-3 நாளுக்கு ஒரு 5-6 நாளைக்கு வந்து சந்தையே இருக்காது. அதுக்கு பிறகு இதோட விலையும் எப்படி இருக்குங்கிறதையும் சொல்ல முடியாது. அதனால் வந்து இதை கொஞ்சம் பார்த்து தான் முன்னாடியே வித்தரலான் இருக்கோம். அப்புறம் ஒரு 10-15 நாள் கழித்து இருக்க மொட்டுக்கள்லாம் வந்துச்சுனாக்கா அதுக்கு பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு. இந்த அழகான பூக்களையும் இயற்கை எழிலையும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்து மிகவும் ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. அப்படியே உங்கள் கருத்தை தவறாமல் சொல்லிடுங்க. நீங்கள் செண்டி செடி வளர்த்தா அதோட கருத்தையும் தவறாமல் சொல்லிடுங்க. நன்றி, வணக்கம்.